சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையாங்க? நிறைய பேருடைய கேள்வி எதுவாக தானே இருக்கு. சனிப்பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க, அறிவியல் பூர்வமாக நம்ம சேட்டலைட்ல அந்த கோள்களின் நகர்வுகளை வச்சு சனி பகவான் நகர்ந்துட்டாரு. மேஷத்துக்கு பொதுவாக ஒரு பயம் இருக்கும் இல்லையா? மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது, அந்த ஏழரை சனினாவே நிறைய அவஸ்தைகள், உலகத்துல இல்லாத கஷ்டங்கள் ஒட்டு மொத்தத்தையும் குத்தைக்கு சனி பகவான் மட்டும்தான் எடுத்துக்கிறாரு, அதனால எல்லா கஷ்டங்களும் இந்த மேஷத்திற்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் அப்படிங்கிறது இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா இந்த மேஷ ராசியில பிறந்தவர்கள்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்படணுமானா நிச்சயமா பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சந்தோஷ தகவலா உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்ப சனி பகவானுடைய பொறுப்பு என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மேஷத்தை பொறுத்தளவுல சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கும் அவர் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி ஆயிடுறார். அப்போ உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம், தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றத்தின் வளர்ச்சி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் யாரு? சனி பகவான் தான். இந்த பன்னெண்டுல சனி இருக்கிறதுனால வியாபாரம் நட்டமாகி வேற்றூருக்கு ஓட்டிவிடும், அங்கேயும் பாரப்பா அவதூறு வந்து சேரும், அஷ்டலட்சுமியும் மறைந்திடுவாள், அஷ்ட கண்டங்களும் தோன்றுமப்பா, அனல்பட்ட புழு போல அலறிடுவார் ஜாதகரேன்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. சனிப்பெயர்ச்சி இருக்கா இல்லையாங்க? நிறைய பேருடைய கேள்வி எதுவாக தானே இருக்கு. சனிப்பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க, அறிவியல் பூர்வமாக நம்ம சேட்டலைட்ல அந்த கோள்களின் நகர்வுகளை வச்சு சனி பகவான் நகர்ந்துட்டாரு அப்படிங்கிற ரிசல்ட்டை வச்சு திருக்கணிதம். ஏன்னா திருக்கு அப்படின்னா பார்வை, ஒரு நிகழ்வை பார்த்து துல்லிதமாக அறியக்கூடிய ஒரு முறை அப்படின்னு தான் திருக்கணிதம் அப்படின்னு சொல்றது. அதன்படி சனிப்பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதனால சனிப்பெயர்ச்சியை பத்தி நம்ம எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். மேஷம், இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பண்ணுவார்? மேஷத்துக்கு பொதுவாக ஒரு பயம் இருக்கும் இல்லையா? மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குது, அந்த ஏழரை சனினாவே நிறைய அவஸ்தைகள், உலகத்துல இல்லாத கஷ்டங்கள் ஒட்டு மொத்தத்தையும் குத்தைக்கு சனி பகவான் மட்டும்தான் எடுத்துக்கிறாரு, அதனால எல்லா கஷ்டங்களும் இந்த மேஷத்திற்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் அப்படிங்கிறது இப்பவே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆனா இந்த மேஷ ராசியில பிறந்தவர்கள்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்படணுமானா நிச்சயமா பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத முதல்ல ஒரு சந்தோஷ தகவலா உங்களுக்கு கொடுத்துட்றேன். வேற யாருங்க இந்த சனிப்பெயர்ச்சியால பயப்படணும்? உங்களுக்கு அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அட்சய லக்னம்ங்கிறது வயதுடைய லக்னம். நீங்க பிறக்கும்போது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த வயதின் மாற மாற அந்த கால ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த லக்னம் மூவபிள் ஆகும். அப்படி அந்த வயது மாறி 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 வந்து இந்த மேஷம் அப்படிங்கிறது அட்சய லக்னமாக உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதற்கான பலனை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்திற்கு சனி பகவான் யாரா இருக்காருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. எல்லாருமே சனி பகவான் எல்லா விஷயத்தையும் நமக்கு கெடுக்கும் கொடுக்கும் அப்படின்லாம் நம்பாதீங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் இன்னும் ஒவ்வொரு பொறுப்புகள் இருக்கு. இப்போ ஒரு குடும்ப தலைவர்னா அப்பாங்கிற பொறுப்பும் இருக்கும், அவருடைய அப்பாவுக்கு பிள்ளைங்கிற பொறுப்பும் இருக்கும், தம்பிக்கு த அண்ணங்கிற பொறுப்பு இருக்கும், அக்காவுக்கு தம்பிங்கிற பொறுப்பு இருக்கும், அவருடைய குழந்தைகளுக்கு அப்பாங்கிற பொறுப்பு இருக்கும். இப்படி இந்த குடும்ப தலைவருக்கே இத்தனை பொறுப்புகள் இருக்கு. அப்போ இந்த சனி பகவானுக்குன்னு மேஷத்திற்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இப்போ அவர் என்ன பொறுப்பை வாங்கி எங்க இருந்து செயல்படுத்த போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அங்கதான் உங்களுக்கு தண்டனையும் காத்துட்டு இருக்கு, அங்கதான் உங்களுக்கு நன்மைகளும் காத்துக்கிட்டு இருக்கு. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப சனி பகவானுடைய பொறுப்பு என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மேஷத்தை பொறுத்த அளவுல சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கும் அவர் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி ஆயிடுறார். அப்போ உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம், தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு முன்னேற்றத்தின் வளர்ச்சி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் யாரு? சனி பகவான் தான். அப்படி கொடுக்கக்கூடியவர், லாபத்தை உருவாக்கக்கூடியவர், தொழில ஒரு அபரிமிதமான ஒரு நன்மைகளை தரக்கூடிய, பணவரவை தரக்கூடிய ஒருத்தர் போய் எங்க இருக்காருன்னா இப்ப விரயம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கார். இப்ப அந்த விரயத்துல இருக்கும்போது இது சுப விரயமா அசுப விரயமா அப்படின்னு ரெண்டு விதமா ஒரு கேள்விகள் எடுத்துக்கலாம். சுப விரயமாக மாத்திக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு, அசுப விரயமாக மாத்திக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. இதை வந்து விரயச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பொதுவாக அந்த ஏழரை சனி நடந்தாலே சில விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு சில நிகழ்வுகள் இருக்கு. அந்த நிகழ்வுகள்ல இங்க என்ன மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்தும்? இந்த பன்னெண்டுல சனி இருக்கிறதுனால வியாபாரம் நட்டமாகி வேற்றூருக்கு ஓட்டிவிடும், அங்கேயும் பாரப்பா அவதூறு வந்து சேரும், அஷ்டலட்சுமியும் மறைந்திடுவாள், அஷ்ட கண்டங்களும் தோன்றுமப்பா, அனல்பட்ட புழு போல அலறிடுவார் ஜாதகரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏழரை சனினா இவ்வளோ பாதிப்புகளையும் தரும். ஆனா மேஷ லக்னத்திற்கு இவ்வளோ பாதிப்புகளும் வருமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி இல்லையா? மேஷ லக்னத்துக்கு இவ்வளோ பாதிப்புகளும் கிடையாதுங்க. தொழில் சார்ந்த நிகழ்வுகள், லாபங்கள் இது உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கும். ஆனா அங்க மை ஃபைனலா என்ன ரிசல்ட் இருக்கும்னா விரயம் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் தான் இருக்கு. தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை தயவு செஞ்சு இந்த காலகட்டங்கள்ல பண்ணவே பண்ணாதீங்க. அப்ப என்ன பண்ணலாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப விரயமாக மாத்திக்குங்க. இந்த சுப விரயமாக என்னெல்லாம் மாத்திக்கணும், இந்த நேரத்துல என்ன பலன்கள்லாம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும்னா, இடம், வீடு, சொத்து, சுகம், தாயார் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதோட இல்லாம அம்மாவினுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கு. சரி, அம்மாவுடைய ஆரோக்கியத்துல மட்டும்தான் பிரச்சனை இருக்குமா? ஏன் மத்த உங்கள் ஜாதகருக்கு இருக்காதா, குடும்பத்துக்கு இருக்காதான்னா குடும்பத்திலையும் மருத்துவ செலவுகள். ஏன்னா நெகட்டிவான சில எதிர்பாராத தண்டனைகள், எதிர்பாராத கஷ்டங்கள், எதிர்பாராத மருத்துவ செலவுகள்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த நேரத்துல நீங்க பரிகாரமாகவே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் ஃபேமிலிக்கே போட்டு வச்சிருங்க. இந்த நேரத்துல யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் அதை சரி செய்யறதுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை அந்த இன்சூரன்ஸ் உங்களுக்கு வழிவகுக்குமான வழிவகுக்கும். சரி, வேற என்னங்க பண்ணலாம்? இடம், வீடு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா இப்போ ஒரு லாங் டைம் கடனை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைங்க. ஏன்னா ஏழரை வருஷத்துக்கு உங்களுக்கு மேஷ லக்னம், இந்த மேஷ லக்னம் போகுதுன்னா பத்து வருடம் இந்த மேஷ லக்னம் இயங்கும் அட்சய லக்னத்துல. அப்போ இந்த இப்பதான் விரயத்திற்கு சனி பகவான் வர்றாரு, அப்புறம் ரெண்டரை வருஷம் ஜென்மத்துக்கு வருவார், அப்புறம் ரெண்டரை வருஷம் அங்க ரெண்டாம் இடத்துக்கு வருவார். அப்போ இந்த ஏழரை வருஷ காலகட்டங்கள்ல ரெண்டாம் இடத்திற்கு வரும்போது என்ன பண்ணுவாருங்கிறத நம்ம அப்போ பார்ப்போம். இந்த அஞ்சு வருஷங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டான்னா நிச்சயமாக உண்டு. அப்ப இதுல இருந்து சமாளிக்கிறதுக்கான வழிவகைகளை நம்ம பண்ணி வச்சுக்கணும். எதுக்காக ஜாதகம் பார்க்குறோம், எதுக்காக ராசி பலன் பார்க்குறோம், நம்ம பிரச்சனைகள் எப்போ வருது, எங்க வருது, அதை எப்படி நம்ம கையாள்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே பார்க்குறோம். அப்போ இந்த சனி பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு பன்னெண்டுல விரயத்துல இருக்கிறதுனால சுப விரயமாக இடம் சார்ந்து, வீடு சார்ந்து, வாகனங்கள், வாகனங்கள்ல விரயம் பண்றது நல்லதான்னா நல்லது இல்லைங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரியதான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்திடும். அசையாத பொருட்கள் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். சரி, இன்னொன்னு, இந்த கு குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா? அப்ப குருன்னா என்ன? தங்கம். தங்கத்துல முதலீடு பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். இந்த காலகட்டங்கள்ல தங்கத்துல முதலீடு பண்றது நல்லதும் கூட அப்படின்னு சொல்லலாம். சரி, வேற என்ன? வீட்டுக்கு செலவு பண்ணியே ஆகணும், எனக்கு புதுசா வீடு கட்டணுங்கிற நோக்கம் இல்லை, அதுக்கான பொருளாதாரமும் இல்லை, நான் வேற என்ன பண்ணணும்னு யோசிக்கிறீங்க இல்லையா? வீட்டில் ஏதாவது பெயிண்ட் அடிக்காம இருக்கு, பெயிண்ட் அடிச்சு ஆகணும், இல்லை பட்டி டிங்கரிங் பார்க்காம இருக்கு, அப்போ பட்டி பார்க்கறது அந்த மாதிரி, இல்லை கதவு மாற்றணும், ஜன்னல் மாற்றணும், பாத்ரூம் கதவு ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பைப்புலெல்லாம் தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ அதை மாற்றிடுங்க. ஏன்னா ஒரு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது, அதை நீங்களாவே பண்ணிட்டீங்கன்னா அந்த செலவுகள்ல இருந்து நம்ம தவிர்க்க முடியும். அடுத்து அம்மாவுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும், அம்மாவுக்கு செலவுகள் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? அம்மாவுக்கு விட்டமின் டேப்லெட்ஸ் வாங்கி கொடுங்க, மினரல்ஸு இப்போ அதனுடைய அந்த மருத்துவ குணமான ஒரு நிகழ்வுகளை ஆரோக்கியத்திற்காக அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமான நிச்சயமாக தரும். அடுத்து பிரயாணங்கள், நிறைய சுற்றுலா போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இல்லை வெளிநாடு போகக்கூடிய ஒரு கட்டாயங்கள் கூட ஏற்படும். இல்லைங்க நான் வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறேன், அதுக்கான சூழ்நிலைகள் எனக்கு சாதகமாக இருக்குன்னா இப்போ அதுக்கான நேரமும் கூட இந்த ஏழரை சனியிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நம்ம இன்னொரு மாற்று வழி என்ன பண்ணலாம், நம்ம வெளிநாடு போகிறத கையாளலாம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நாடு கடத்தப்படுறதுன்னு இதுக்கு பேர், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பேர் நாடு கடத்தப்படுறதுன்னு அர்த்தம். அவங்க தண்டனை அனுபவிக்கணும், அவங்க ஊர் விட்டு கண்டம் விட்டு கண்டம் போயிட்டாங்கன்னா அந்த தண்டனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து வழி வழியாக பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இப்போ அந்த வெளிநாடு போகிறத நம்ம ஒரு யோகமாக பார்க்குறோம். அதுக்கு யோகம்னு பேர் இல்லை. இன்றைக்கி போக்குவரத்து சௌரியங்கள் நமக்கு இருக்கிறதுனால அது பெரிய கஷ்டமாகவும் நமக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வெளிநாடு செல்வதற்கான அமைப்பு இப்போ இருக்கா, தாராளமாக வெளிநாடு செல்லலாம். அப்போது உங்களுக்கு இந்த பனிரெண்டாம் இடத்தில் சனி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த நேரம் என்னென்னலாம் நடக்குது, இடம் சம்பந்தமாக நிகழ்வு பிரச்சனைக்குரியதாக மாறும். ஆனால் அதே இது இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமானா பண்ண முடியும். அதற்கான ஒரு செலவு பண்ணி ஆகணுமா? இல்லைங்க எனக்கு இடம் வீடு இல்லை, எனக்கு காலி இடம் இருக்குது, அந்த காலி இடத்தை இப்போ சுத்தப்படுத்தி போடுங்க. அதுக்காக ஒரு சின்ன செலவுகளாக நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்து குடும்பத்திற்கான ஹெல்த்துக்காக இன்சூரன்ஸ் பண்ணி வைங்க அப்படிங்கிறதையும் சொல்லியாச்சு. பாத யாத்திரை போங்க. ஏன் இந்த பாத யாத்திரை போகணும்னா அவங்க பனிரெண்டாம் இடம் பாதம்னு சொல்லுவோம், நடக்கணும். எந்த அளவுக்கு அவங்க நடக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த சனி பகவானுடைய தண்டனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இதை நீங்க ஏழரை சனி எனக்கு மேச ராசிக்குன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் அது உங்களுடைய பிரியம், எடுத்துக்கோங்க. பாத யாத்திரை கட்டாயம் போக வேண்டும். நீங்க மூணு மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு கோவிலுக்கு, அது சபரிமலைக்கு மட்டும்தான் இல்லை, ஒரு முருகன் கோயிலுக்கு கூட நீங்க மாலை அணிஞ்சு நீங்க பாத யாத்திரை போயிட்டு வர்றீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்களை தருமானா தரும். இந்த சனி பகவான் என்ன நம்ம செய்த நல்வினை பயன் தீவினை பயன்களுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நீதிமான்கிற பேரு இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் நமக்குள்ள தண்டிக்கிறாரு அப்படின்னா அந்த தண்டனையை கூட நீங்க மனசார ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த கொஞ்ச நேரத்துல ஒரு படத்துல வடிவேல் காமெடி வரும், என்ன அடிக்க போற அடிச்சுக்கோ அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அவரை அடிக்க மாட்டாரு, நம்மளை பக்குவப்படுத்திட்டு அவரை பாங்கா நகர்ந்துருவாரு. அதனால இந்த சனிப்பெயர்ச்சியை கண்டு பயப்படாதீங்க. நல்ல விரயங்களாகவும் சுபத்தன்மைகளாகவும் மாத்திக்கக்கூடிய வல்லமை நமக்கிட்டேயே அந்த வேலையை நமக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம புத்திசாலித்தனமா கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கும்.